அவங்க இப்போ பொறுப்பு இல்லை. அவங்க வந்து வழக்கறிஞர் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அது எங்கே வாங்க போகலாம், வாங்க முன்னால் வாங்க, பாலவாக்கம் வேண்டாம்.
அதான் போட்டு விட்ருவீங்களா யாரு?
வணக்கம். தமிழக இந்த நேர்காணல்ங்கிறது வந்து பல ஆண்டுகளாக நம்ம நடத்தி வரோம். இந்த மன்றத்திலே வந்து நாலு முறை ஐந்து முறை நடத்தியிருக்கோம். ஆனால் அதே பேர் தான் நடத்தி நடத்தி கொண்டு வந்து
என்னோடு வந்திருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னோட வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாய் அசைஞ்சா போதும் எங்களுக்கு.
ஆமாம்,
எங்களை நாளைக்கு ஏச்சாது ஏசுங்க, அது நல்லா இருக்கும்.
சரி சரி, அப்படி சொல்லக்கூடாதுல்ல. அவங்க தலைமை வரவேற்புரை தலைமை உரைலாம் இருக்குல்ல, முடிஞ்ச பிறகு நம்ம பேசணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே பேசி சூப்பர். வாய் அசைவு தான் வேணும்.
அப்படி சொன்னா அதுக்கே போகணும்.
நெல்லை மாநகர் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தும் விதமாக இன்று நடைபெறவிருக்கின்ற இந்த கலந்தாய்வு மற்றும் புதிய பொறுப்பாளருக்கான நேர்காணல் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பண்ணன் அருண் பிரின்ஸ் அவர்களையும், நெல்லை மண்டல தலைவர் அண்ணன் கண்மணி மாவீரன் அவர்களையும், நெல்லை மாவட்ட தலைவர் அண்ணன் கிங் தேவேந்திரன் அவர்களையும், நெல்லை மாவட்ட பொருளாளர் அண்ணன் முருகன் அவர்களையும் மற்றும் கழகத்தினுடைய முன்னணி தோழர் தோழர் தோழர்கள் மற்றும் பகுதி கழக ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவரையும் முதற்கண் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் பொறுப்புகளை வாங்கி கொண்டு அமைதியாக இருப்பதை தாண்டி நாம் இந்த கட்சிக்கு நம்மளால் இயன்ற பணிகளை அவ்வப்போது செய்ய வேண்டும் என்று சொல்லி தலைமை நமக்கு பல்வேறு நேரங்களில் நமக்கு வந்து ஒரு அறிவுரைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. அதன்படி நாம் நம் பகுதியில் உள்ள இப்போ மேலப்பாளையம் பகுதி, பாளை பகுதி, நெல்லை பகுதி, இப்படி மாநகராட்சியில் நான்கு பகுதிகளும், ஒன்றியத்தில் வந்து மானூர், பாளை ஒன்றியம், இப்படி ஒரு நான்கு ஒன்றியங்களும் இருக்குது. இந்த ஒன்றியத்தில் நிரப்பப்படாமல் இருக்கக்கூடிய பொறுப்புகளை விரைவாக நிரப்பி நமக்கு வந்து இந்த தேர்தல் காலம் மிக குறைவான காலங்கள் இருக்கின்ற காரணத்தினால் பூத் கமிட்டி என பல்வேறு பொறுப்புகளை போட வேண்டியிருப்பதால் அதற்கு நம்மளை முதல் நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து தலைமை நமக்கு இந்த வேலைகளை கொடுத்திருக்கிறது. அதன்படி இன்று புதிய பொறுப்பாளராக வருகை இருக்கின்ற அத்துணை பொறுப்பாளர்களையும் முதற்கண் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இதனைத் தொடர்ந்து கழகத்தினுடைய நெல்லை மாவட்ட கழகத்தினுடைய நெல்லை மண்டல தலைவர் கண்மணி அவர்கள் நம்மோடு ஒரு சிறிய உரையாற்றுவார்.